இன்று இந்த காணொளியில் நாம் கனவில் குழந்தையை கண்டால் என்ன அர்த்தம் மற்றும் பலன் என்று இந்த காணொளியில் காண்போம். நீங்கள் கனவில் ஒரு குழந்தையை பார்த்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், வளம், ஆனந்தம், கடவுளின் அருளை உள்ளத்தில் நம்பிக்கை மீண்டு எழுவதே கனவு பலன் கூறுகிறது. பெண் குழந்தையை கனவில் கண்டால் அழகு, நெருங்கிய உறவுகள், புதிய ஆரம்பம், சந்தோஷம், குடும்ப நலனை குறிக்கிறது என கனவு பலன் கூறுகிறது. சிரிக்கும் பெண் குழந்தையை கனவில் கண்டால் குடும்பத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். அழும் பெண் குழந்தையை கனவில் கண்டால் சிறிய மன அழுத்தம், கவலை ஏற்படும் என கனவு பலன் கூறுகிறது. விளையாடும் பெண் குழந்தையை கனவில் கண்டால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயம் விரைவில் நடக்க இருக்கிறது என கனவு பலன் கூறுகிறது. பிறந்த குழந்தையை கனவில் கண்டால் வாழ்க்கையில் புதிய வாய்ப்பு தொடங்கும், தொழில் முயற்சி, உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும் என கனவு பலன் கூறுகிறது. ஆண் குழந்தைகளை கனவில் கண்டால் என்ன பலன் என்று என்ன பலன்? புதிய பொறுப்பு, ஆற்றல், முன்னேற்ற வாய்ப்பு என கனவு பலன் கூறுகிறது. சிரிக்கும் ஆண் குழந்தையை கனவில் கண்டால் உங்கள் முயற்சி வெற்றியாகும், குடும்பம் மற்றும் தொழில் நல்ல வளர்ச்சி ஏற்படும் என கனவு பலன் கூறுகிறது. ஆண் குழந்தை அழுவது போல் கனவு கண்டால் சிறிய பிரச்சனை, கவலை, அதில் நிதானமாக அணுகுதல் வேண்டும் என கனவு பலன் கூறுகிறது. விளையாடும் ஆண் குழந்தையை கனவில் கண்டால் எதிர்பார்த்த முயற்சி அல்லது வேலை சிறப்பாக முடியும் என கனவு பலன் கூறுகிறது. பிறந்த ஆண் குழந்தையை கனவில் பார்த்தால் நீங்கள் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம், தொழில், வேலை வாய்ப்பு கிடைக்கும் என கனவு பலன் கூறுகிறது. குழந்தையை பிறருக்கு கொடுப்பது போல் கனவு கண்டால் இது மிகவும் ஆழமான பொருளை கொண்ட கனவாகும் என அர்த்தம். உங்கள் மனநிலை தற்போது வாழ்க்கை பாதை பற்றிய கனவு ஆகும். நீங்கள் விரும்பி கொடுத்தால், குழந்தையை மற்றவர்களுக்கு கொடுத்தால் மனம் அமைதிக்காக இருக்க வேண்டும் என கனவு பலன் கூறுகிறது. பழைய கஷ்டத்தில் இருந்து விடுவதற்காக தயாராக இருக்கிறீர்கள் என கனவு பலன் கூறுகிறது. மன வருத்தத்துடன் கொடுக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு பிரியமான ஏதோ ஒன்று தற்காலிகமாக உங்களை விட்டு விலகும் என கனவு பலன் கூறுகிறது. அறிமுகம் இல்லாதவருக்கு குழந்தையை கொடுப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் செய்த நன்மை பிறருக்கு பலன் அளிக்கும், இது புண்ணியம் என கனவாக கருதப்படுகிறது. உறவினர் அல்லது நண்பருக்கு கொடுக்கின்ற என்றால் உங்களுக்கு முயற்சி வெற்றி அவர்களால் நிறைவேறும் என கனவு பலன் கூறுகிறது. வாழ்க்கையில் உங்கள் பங்கால் நன்மை ஏற்படும் என கனவு பலன் கூறுகிறது. பிறரிடம் இருந்து குழந்தையை வாங்குவது போல் கனவு கண்டால் இது மிகவும் தனித்துவமான கனவு என கனவு பலன் கூறுகிறது.
உங்கள் விருப்பத்துடன் நீங்கள் வாங்குவது போல் கனவு கண்டால் நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நிறைவேறும். புதிய பொறுப்பு, தொழில் முயற்சி வெற்றி கிடைக்கும் என கனவு பலன் கூறுகிறது. குழந்தையை வாங்கும்போது நீங்கள் குழப்பமாக இருந்தீர்கள் என்றால் எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்க இருப்பதை கனவு பலன் கூறுகிறது. சிறிய சிரமம் ஏற்படும் என கனவு பலன் கூறுகிறது. அறிமுகம் இல்லாதவர்களிடம் குழந்தையை வாங்கினால் கிடைக்காதது என நினைத்த ஒன்று உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும் என கனவு பலன் கூறுகிறது. உறவினர் அல்லது நண்பரிடம் வாங்கினால் நெருக்கமானவரிடம் இருந்து உதவி வர இருப்பதை, குடும்பத்தில் அல்லது நண்பரிடமிருந்து ஆதரவு கிடைக்க இருப்பதை கனவு பலன் கூறுகிறது.